ஒரு முழுமையான கலைஞன் எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் நடிப்பார். இவர் அப்படிப்பட்ட நடிகர். வில்லனாக ரசிகர்களுக்கு கோபத்தையும் ஏற்படுத்துவார். எமோஷனில் ரசிகர்களுக்கு அனுதாபத்தையும் ஏற்படுத்தக்கூடியவர். பல வில்லன் நடிகர்களான Senthamarai, நம்பியார், அசோகன் போன்றவர்களெல்லாம் கடைசி வரை சினிமாவில் வில்லன்களாகவே நடித்துவிட்டு சென்றார்கள். ஆனால் இவர் ஹீரோ, வில்லன், குணச்சித்திர வேடங்கள் என பன்முக கேரக்டர்களில் நடித்து ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தவர். அதுவும் கதாநாயகனாக நடித்தும் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர். வில்லனாக நடித்தும் குணச்சித்திர வேடங்கள் நடித்தும் மக்களால் பாராட்டுகளை பெற்றவர். சில திரைப்படங்களில், ஏன் பல திரைப்படங்களில் காமெடி காட்சிகளில் கைதட்டல் வரும், கதாநாயக அறிமுக காட்சிகளில் கைதட்டல் வரும், ஏன் பாடல் காட்சிகளில் கூட கைதட்டல் வரும். ஆனால் இவர் நடித்த பல திரைப்படங்களில் வில்லத்தனம் செய்வதில் ரசிகர்களால் ரசிக்கப்பட்டு கைதட்டல் வாங்கிய ஒரே நடிகர் இவர்தான். விஜய் நடித்த கில்லி, கமலஹாசன் நடித்த vasulraja MBBS போன்ற பல திரைப்படங்களை சொல்லலாம். வித்தியாசமான உடல் மொழியாலும் வித்தியாசமான வசன உச்சரிப்புகளாலும் தன் திறமையான நடிப்புகளாலும் ரசிகர்களிடம் இடம் பிடித்த மாபெரும் நடிகர் பிரகாஷ் ராஜ் அவர்கள் 1965ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 26ஆம் தேதி பெங்களூரில் பிறந்தார். இவருடைய தந்தையார் துளு இனத்தைச் சேர்ந்தவர், தாயார் கன்னட இனத்தைச் சேர்ந்தவர். இவரது சகோதரர் பிரசாத் ராஜ் என்பவரும் ஒரு நடிகர். தனது பள்ளி படிப்பை புனித ஜோசப் இந்திய உயர்நிலைப் பள்ளியில் முடித்தார். அதன் பிறகு தனது உயர்நிலை படிப்பை பெங்களூர் புனித ஜோசப் வணிக கல்லூரியில் பயின்றார். பிரபல தமிழ் திரைப்பட இயக்குனர் கே பாலச்சந்தர் அவர்களின் ஆலோசனையின் பேரில் பிரகாஷ்ராஜ் தனது குடும்ப பெயரை ராஜ் என்று மாற்றினார். இன்னும் தனது சொந்த மாநிலமான கர்நாடகாவில் பிரகாஷ் ராய் என்றுதான் இவர் அழைக்கப்படுகிறார். 1994ஆம் ஆண்டில் நடிகை லலிதா குமாரி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு மேகனா மற்றும் பூஜா என்ற இரண்டு மகள்களும் சித்து என்ற மகனும் இருக்கின்றார். 2009ஆம் ஆண்டில் இருவரும் விவாகரத்து பெற்று ஆகஸ்ட் 24 2010ஆம் ஆண்டு நடன இயக்குனர் போனி வர்மாவை திருமணம் செய்து கொண்டார். இருவருக்கும் வேதாந்த் என்ற மகன் உள்ளார். நடிகர் பிரகாஷ் ராஜ் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் பெங்களூரில் உள்ள கலாசேத்ராவில் சேர்ந்து நாடகங்களில் நடித்தார். கிட்டத்தட்ட 2000 நாடகங்களுக்கு மேல் அவர் நடித்துள்ளார். அந்த காலகட்டத்தில் அவர் நடித்தபோது அவருக்கு மாதத்துக்கு 300 ரூபாய் வீதம் சம்பளமாக கிடைத்திருக்கிறது. அதன் பிறகு பல தொலைக்காட்சி தொடர்களில் நடிக்க தொடங்கினார். பிசிலு குதிரை என்ற கன்னட தொலைக்காட்சி தொடர், குத்தாரா பூதா என்ற துளு மற்றும் கன்னட தொலைக்காட்சி தொடர், இந்த தொடர்களில் நடித்தார். இவைகள் அனைத்தும் தூர்தர்ஷனில் ஒளிபரப்பானது. பின்னர் அவர் ராமாச்சாரி, ரணதீரா, நிஷ்கர்ஷா மற்றும் லாக்அப் டெத் போன்ற கன்னட திரைப்படங்களில் துணை வேடங்களில் நடிக்கத் தொடங்கினார். வித்தியாசமான உடல் மொழி மற்றும் வித்தியாசமான டயலாக் டெலிவரியால் ரசிகர்களால் பெரிதும் கவனிக்கப்பட்டார். இயக்குனர் KSS சுவாமி இயக்கி விஷ்ணுவர்தன் கதாநாயகனாக நடித்த ஹரஹய குறி என்ற திரைப்படத்தில் நடித்தது இவருக்கு மாபெரும் திருப்பு முனையாக அமைந்தது. அவருடன் மிதிலைய சீதையரு, முத்தினஹாரா மற்றும் நிஷ்கர்ஷா போன்ற பிற படங்களிலும் தொடர்ந்து நடித்தார். அவரது நடிப்பை படத்தின் முன்னணி கதாநாயகியான கீதா வர்ணித்தார். பல முறை அவரை பாராட்டியும் பேசியுள்ளார். அவர் தனது வழிகாட்டியான தமிழ் இயக்குநரான கே. பாலச்சந்தருக்கு பிரகாஷ்ராஜை அறிமுகம் செய்து வைத்தார். கன்னட திரைப்படங்களில் திரைப்பெயரில் பிரகாஷ் ராய் என்ற பெயரில் நடித்துக் கொண்டிருந்தார். மேலும் அவரது முதல் திரைப்படமான டூயட் என்ற திரைப்படத்திற்காக கே. பாலச்சந்தரில் அவரை பிரகாஷ் ராஜ் என பெயர் மாற்றம் செய்தார். அதில் அவர் தனது தமிழ் சினிமாவில் முதல் படத்திற்கான முத்திரையை பிரகாஷ்ராஜ் பதித்தார். 1997ஆம் ஆண்டில் நாக மண்டலா என்ற திரைப்படம் மூலம் கன்னட திரைப்படத்தில் மீண்டும் நடிக்க தொடங்கினார். TS Nagabharana அந்த திரைப்படத்தை இயக்கினார். பின்னர் 1997ஆம் ஆண்டில் சர்வதேச திரைப்பட விழாவில் இந்த திரைப்படம் சிறந்த திரைப்படமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. அதனை அடுத்து தமிழ் சினிமாவின் மாபெரும் இயக்குனர் மணிரத்னம் இயக்கிய நேற்று இன்று நாளை அந்த திரைப்படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். 1997ஆம் ஆண்டு மணிரத்னத்தின் வாழ்க்கை வரலாற்று திரைப்படமாக இந்த திரைப்படம் முக்கியமான திரைப்படமாக இருந்தது. இந்த திரைப்படம் அரசியல்வாதிகளான எம்ஜிஆர், கருணாநிதி இடையான உறவை கையாண்டது. அதற்காக அவர் சிறந்த துணை நடிகருக்கான தேசிய திரைப்பட விருதை பிரகாஷ்ராஜ் பெற்றார். 1996 காலகட்டத்தில் பல மலையாள திரைப்படங்களில் நடித்தார். இளவரசன், இந்திரபிரஸ்தம் மற்றும் ஒரு யாத்திர மொழி இந்த 1997ஆம் ஆண்டு இந்த திரைப்படங்கள் வெளியானது. மேலும் 2005ஆம் ஆண்டில் திலீப்புடன் பண்டிப்பாடா என்ற திரைப்படமும், 2003ஆம் ஆண்டில் தெக்கக்காரா சூப்பர் ஃபாஸ்ட் என்ற திரைப்படத்திலும், அதே ஆண்டு கீர்த்தி சக்ரா திரைப்படத்திலும், 2006ஆம் ஆண்டு அமல் நீரத் ஸ்மால் மற்றும் அமல் நீரத் யமாஸ் ஆகிய படங்களை நடித்தார். 2010ஆம் ஆண்டு பரபரப்பான திரைப்படம் எலக்ட்ரா. அவரது பெரும்பாலான பாலிவுட் திரைப்படங்களுக்கு அவர் தனது சொந்த குரலையும் பேசினார். இந்தியிலும் மாபெரும் நடிகராக உயர்ந்தார். அச்சயன்ஸ் என்ற திரைப்படத்தில் ஜெயராமுடன் நடித்து மேலும் புகழ் பெற்றார். அவர் அந்தப்புறம் என்ற திரைப்படத்தில் 1998இல் நடித்தார். இது தெலுங்கில் வெளியானது. இந்த திரைப்படத்தில் நடித்திற்காக அவருக்கு தேசிய திரைப்பட விருது வழங்கப்பட்டது. அதேபோன்று சிறப்பு ஜூரி விருதும் வழங்கப்பட்டது. வெங்கட் பிரபு இயக்கிய சரோஜா படத்தில் முக்கிய வேடத்தில் நடித்தார். 2008ஆம் ஆண்டில் அவர் அபியும் நானும் என்ற படத்தை தயாரித்தார். அதில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்தார். அந்த படத்தை கன்னடத்தில் நானு நன்ன கனகு என்ற பெயரில் ரீமேக் செய்தார். அமிதாப் பச்சன், ஐஸ்வர்யா ராய், அஜய் தேவ்கன், அக்ஷய்குமார் மற்றும் துஷார் கபூர் ஆகியோருடன் 2004ஆம் ஆண்டு வெளியான மல்டி ஸ்டாரான ஹிட் படமாக காக்கியிலும் பிரகாஷ்ராஜ் நடித்தார். போலீஸ் படையில் ஆங்கிரேயின் முக்கிய மோகமாக போலீஸ் உதவி கமிஷனர் ஸ்ரீகாந்த் நாயுடுவாக நடித்தார். 2009ஆம் ஆண்டு வாண்டட் அந்த திரைப்படம் முதல் Singam, Dabangg 2, Mumbai Mirror 2013 வெளியானது மற்றும் போலீஸ்கிரி உள்ளிட்ட இந்தி மொழி பாலிவுட் திரைப்படங்களில் பிரகாஷ்ராஜ் நடிக்க தொடங்கினார். அவர் நடிகர் கமலஹாசனுடன் vasulraja MBBS படத்தில் நடித்தார். இதில் விமர்சன ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் வெற்றி பெற்றது. பின்னர் மீண்டும் தூங்காவனம் என்ற படத்தில் 2015இல் நடித்தார். தெலுங்கில் பாரத் அனே நேனு படத்தில் 2018இல் நடித்தார். சசிகிரண் டிக்கா இயக்கும் மேஜர் படத்திலும் இவர் நடித்திருந்தார். இவ்வாறு தொடர்ந்து வெற்றி பெற்ற பல முக்கியமான திரைப்படங்களில் நடித்து கொண்டே வந்தார். தமிழ் சினிமாவில் அவர் வில்லனாக நடித்த பல திரைப்படங்களில் விஜய் த்ரிஷா நடித்த கில்லி திரைப்படத்தில் அவர் நடித்த அந்த மதுரை பாண்டி கேரக்டர் இன்று மக்களால் பெரிதும் பாராட்டப்படுகிறது. அதில் செல்லம் வா செல்லம் என மதுரை மொழியில் அவர் பேசியது ரசிகர்களால் கொண்டாடப்பட்டது. 2010ஆம் ஆண்டில் கன்னடத்தில் நானு நன்னா கனாகா மூலம் இயக்குநராக இவர் அறிமுகமானார். அதற்காக அவர் கூட்டு தயாரிப்பாளராகவும் இருந்தார். இந்த படம் கர்நாடகா முழுவதும் திரையரங்கில் வெற்றிகரமாக 125 நாட்களை தாண்டி ஓடியது.
அந்த ஆண்டின் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அவர் தனது முதல் படத்திற்காக பிலிம்பேர் சவுத் தென்னிந்திய மொழிகளின் சிறந்த இயக்குநருக்கான பிலிம்பேர் விருதை பெற்றார். இவர் இயக்கிய முதல் திரைப்படமே மாபெரும் வெற்றி பெற்ற பிறகு தெலுங்கு மற்றும் தமிழ் இருமொழி படமாக டோனி என்ற படத்தை இயக்கினார். 2014ஆம் ஆண்டில் அவர் பன்மொழி திரைப்படமான ஒக்கரானே என்ற கன்னட படம், உலவச்சாடு பிரியாணி என்ற தெலுங்கு திரைப்படம், உன் சமையல் அறையில் என்ற தமிழ் திரைப்படம் ஆகிய படங்களை இயக்கினார். தமிழ் மற்றும் தெலுங்கு பதிப்புகள் பாக்ஸ் ஆபீஸில் எந்த அற்புதத்தையும் செய்யவில்லை என்றாலும் கன்னட பதிப்பு அந்த ஆண்டின் இவருக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. நடிகர், இயக்குனர், கதாநாயகன், வில்லன் என வலம் வந்த நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் 2002ஆம் ஆண்டு தமிழில் திரைப்படங்களை தயாரித்தார். அந்த திரைப்படத்தின் பெயர் தயா. அதில் அவர் நடிகை மீனாவுடன் நடித்தார். இது அவரது நடிப்பிற்காக சிறந்த ஜூரியின் தேசிய விருதை பெற்றது. பின்னர் அவர் தமிழில் 2003ஆம் ஆண்டு நாம், 2004ஆம் ஆண்டு அழகிய தீயை, கண்ட நாள் முதல் 2005ஆம் ஆண்டு, 2006ஆம் ஆண்டு பொய், 2007ஆம் ஆண்டு மொழி, வெள்ளித்திரை மற்றும் அபியும் நானும் போன்ற படங்களை தயாரித்தார். இது பல தமிழ்நாடு விருதுகளை பெற்றது. மாபெரும் வெற்றி படங்களாகவும் இது அமைந்தது. 2008 மற்றும் 2010இல் இனிது இனிது என்ற திரைப்படத்தையும் தயாரித்தார். இந்த திரைப்படமும் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. 2011ஆம் ஆண்டில் நாகார்ஜுனா அக்கினேனி மற்றும் அவர் நடித்த தமிழ் தெலுங்கு இருமொழி பயணத்தின் தமிழ் பதிப்பை 2011ஆம் ஆண்டில் தயாரித்தார். 2012இல் அவர் 2 தமிழ் படங்களை தயாரித்தார். மயிலு மற்றும் தோனி. 2013இல் இந்த திரைப்படங்கள் வெளியானது. தெலுங்கு மற்றும் இருமொழி திரைப்படத்தை தயாரித்தார். கௌரவம் 2014இல் வெளியானது. ஒக்கரானே என்ற கன்னட திரைப்படம், உலவச்சாறு பிரியாணி என்ற தெலுங்கு திரைப்படம், உன் சமையல் அறையில் என்ற தமிழ் திரைப்படம் போன்ற பல திரைப்படங்களை இவரே தயாரித்தார். சினிமாவில் வில்லனாக தோன்றினாலும் நிஜ வாழ்க்கையில் அவர் கதாநாயகன்தான். அதிக மனிதாபிமானம் உள்ளவர், அதிகமான பேருக்கு உதவிகள் செய்பவர். தெலுங்கானா மாநிலம் மஹபூப் நகர் மாவட்டத்தில் உள்ள கொண்டடெப் பல்லே என்ற கிராமத்தையும், கர்நாடகா மாநிலம் சித்ரதுர்கா மாவட்டத்தில் உள்ள பண்லரஹட்டி என்ற கிராமத்தையும் தத்தெடுத்திருக்கிறார். அந்த கிராமங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை இன்றும் செய்து வருகின்றார். 2019ஆம் ஆண்டில் அரசியலில் ஈடுபட்டார். பொது தேர்தலில் பெங்களூரு மத்திய மக்களவைத் தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டார். தேர்தலில் தோல்வியும் அடைந்தார். சுமார் 28,906 வாக்குகள் பெற்று மூன்றாவது இடம் பிடித்தார். நடிகர் பிரகாஷ்ராஜ் நடித்த முக்கியமான திரைப்படங்களை காணலாம். தெலுங்கு திரையுலகில் டுவஸ் தானண்டே, நேனோ தண்டாடா என்ற திரைப்படம், சீதாமா வயிட்லோ சிரிமல்லி செட்டு, அத்தடு ஆகிய திரைப்படங்களிலும், ஒக்கடு, மிஸ்டர் பெர்ஃபெக்ட், டோனி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். தமிழில் டோனி, அபியும் நானும், காஞ்சிபுரம், சந்தோஷ் சுப்பிரமணியம், சிங்கம், பீமா, அழகிய தீயே, Chokkathangam, M Kumaran son of Mahalakshmi, Villu, Parijatham, Vaanam, Ghilli, Kaiyalavu Manasu, Paramasivan, Aasai, Vengai, Shakuni, Raasi, Ponnar Shankar, Theeratha Vilaiyattu Pillai, Pirantha Naal, Chinna Chinna Kannile, Little John, Duet, Nila, Kadhal Azhivadhillai, Charlie Chaplin, Gauravam, Bombay, Arindhum Ariyamalum, Sivakasi, Ayya, Pokkiri, Iruvar, Kannathil Muthamittal, Anniyan, Vettaiyaadu Vilaiyaadu, Mozhi, Relax, Appu, Vasulraja MBBS, Aadhi, Alli Thantha Vaanam, சென்னையில் ஒரு நாள், I love யூடா, ரோஜா கூட்டம், தயா, வாத்தியார் போன்ற தமிழ் திரைப்படங்களில் நடித்தார். இவர் நடித்த பல திரைப்படங்கள் இருந்தாலும் முக்கியமான திரைப்படங்கள் இவையாகும். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி என இந்தியாவின் அனைத்து மொழி திரைப்படங்களில் நடித்து இந்தியாவில் முக்கியமான நடிகராக விளங்கி வருகிறார் நடிகர் பிரகாஷ்ராஜ்.